Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இதே கடந்த niti aayog கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து கலந்து கொள்ளாம இருந்ததுக்கு ஒரு காரணத்தை சொல்றாரு. இன்றைக்கும் அதே காரணத்தோட தானே இருக்கு.
இந்தியாவே திமுக என்ன செய்யுதோ அதை தான் விமர்சனம் பண்றாங்க.
இல்ல, கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா இருந்தப்ப இதே மாதிரி தானே டெல்லிக்கு போனாரு. அன்னைக்கு வந்து திமுக இதே மாதிரி விமர்சிச்சது இல்லையா எடப்பாடி பழனிசாமிய?
தவர்ந்து ஊழ்ந்து குனிந்து காலை தொட்டு முதலமைச்சர் பதவி பிடித்த எடப்பாடி வேறு, கருவிலே அரசியலை கற்று அரசியல்வாதியாக வளர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருந்து முதலமைச்சரான திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரலாறு வேறு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நேற்று ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் திரு pawan kalyan அவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலினுடைய தேவை என்ன அப்படின்ற அடிப்படையில நம்ம சென்னைக்கு வந்து வந்திருந்தாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிச்சாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திமுக வந்து இதை எதிர்க்குது.
pawan kalyan வந்து அரசியல்ல ஒரு முதிர்ச்சி இல்லாதவர், சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்தவர். திடீர் அதிர்ஷ்டத்தால் சந்திரபாபு நாயுடுடன் கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறார். அவருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலும் தெரியாது, திமுக வரலாறும் தெரியாது.
இல்ல, எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரே மாதிரி தானே தேர்தல் நடந்தது.
இல்ல இல்ல எழுபத்தி ஒண்ணு வரை நடந்த தேர்தலினுடைய செட்டப் வேற. இப்ப இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் வந்த பிறகு
pawan kalyan அவர்கள் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புல பேசும் பொழுது, ஒருவேளை தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரத்துக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூப்பிட்டாங்க, பாஜக தலைமை கூப்பிடும் அப்படின்னா நிச்சயமா அதுக்காக நான் பிரச்சாரத்துக்கு வருவேன் அப்படின்றத pawan kalyan சொல்லியிருந்தாரு.
இதே பாரதிய ஜனதாவிற்கு நமிதா போன்ற நடிகைகள்லாம் பிரச்சாரம் பண்ணியே பாரதிய ஜனதாவால ஒற்றை இலக்கத்தை தாண்ட முடியல. pawan kalyan வந்து பிரச்சாரம் பண்ணி கூடுதல் சீட்டு வாங்குவார்னு சொன்னா அது இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய ஜோக்காகும்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய rama seyon அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆஹ் சார், இப்ப முதல்வர் அவருடைய இந்த niti aayog கூட்டம் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கு. குறிப்பா வந்து கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளாக போகாத முதலமைச்சர் வந்து இப்ப ஏன் போனான்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாரு. சோ இந்த நிலையில வந்து தாவேகாவினுடைய தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து ஆஹ் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தான் முதல்வர் வந்து சென்றிருக்காருன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. முதல்ல இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? முதல்ல
தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கு கூடுதல் நிதி பெற வேண்டியும் தமிழகத்தினுடைய உரிமை நலன் காக்க வேண்டியும் தான் niti aayog கூட்டத்திற்கு சென்றிருக்கிறாரே ஒழிய அதில் எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை. அவர் யாரிடமும் எதற்கும் கெஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் அரசியல் அடிப்படை அறிவில்லாத தவெக தலைவர் விஜய் அவர்கள் இதை விமர்சிப்பது பெரும் கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் niti aayog கூட்டம் என்றால் என்னவென்றே தெரியாது விஜய்க்கு. தமிழக வளர்ச்சி என்றால் என்னவென்று தெரியாது விஜய்க்கு. ஒரு போராட்டம் என்றால் என்னவென்று தெரியாது. மாநில சுயாட்சி என்றால் என்னவென்று விஜய்க்கு தெரியாது. திராவிட மாடல் என்றால் என்னவென்று தெரியாது. ஏசி ரூமிலே உட்கார்ந்து கொண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று மென்பொருள் பொறியாளர்கள் எப்படி வீட்டிலிருந்து வேலை செய்வார்களோ அது போல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய விஜய்க்கு தமிழக முதலமைச்சரை விமர்சிக்கக்கூடிய அருகதை கிடையாது, அந்த அனுபவமும் கிடையாது. விஜய் அரசியலில் ஒரு கத்துக்கூட்டி. அவருக்கு அரசியல் ஆரம்பித்த காலத்திலிருந்து கடந்த ஒரு வருட காலமாக திமுகவையே விமர்சிப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே அதிகமாக மழை பெய்தாலும் அதற்கு காரணம் திமுக தான், தமிழகத்திலே புயல் அடித்தாலும் காரணம் திமுக தான் என திமுக ஜுரம் விஜய்க்கு கண்டிருக்க காரணத்தினால் அவர் கடுமையாக திமுகவை விமர்சிக்கிறார். அடிப்படை அறிவோடு அவர் விமர்சிக்க வேண்டும். எதற்காக ஒரு மாநில முதலமைச்சர் சென்றிருக்கிறார் என்பதை ஆராய வேண்டும். மாநில முதலமைச்சர் செல்கிறார் என்றால் நிதி பெறுவதற்கும் நம்முடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் தான் செல்கிறார். நம்முடைய தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரை மத்திய அரசு என்றைக்கு நம்முடைய உரிமைகளை தர மறுக்கிறதோ சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டிருக்கிறார். அதுதான் ஆளுநர் விவகாரத்திலே சென்ற எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநில சுயாட்சி ஆளுநருக்கு ஒரு கெடு விதித்து மசோதாக்களை எல்லாம் இஷ்டப்படி கிடப்பிலே போட முடியாது, அதற்கு ஒரு கால வரை பெற்றார். அதுபோல தேவையில்லாமல் டாஸ்மாக் அதிகாரிகளை அமலாக்கத்துறை தொந்தரவு செய்த போது அதற்கும் ஒரு தடை பெற்றிருக்கிறார். இப்படி சட்ட போராட்டங்களை நடத்தி மாநில சுயாட்சியையும் மாநில கௌரவத்தையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சருக்கு மத்திய அரசிடம் சென்று கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அரசியல் பக்குவம் விஜய்க்கு கிடையாது. இன்னும் களத்துக்கு வரவில்லை. நான் என்ன இந்த இன்டர்வியூ மூலம் தெரிவிக்கிறேன் என்றால், விஜய் அவர்களை களத்துக்கு வாருங்கள், போராட்ட களத்துக்கு வாருங்கள், தமிழ்நாடு போராட்ட களம் எவ்வாறு இருக்கிறது என்பதை பாருங்கள், தமிழக அரசினுடைய திட்டங்களை எல்லாம் ஆரா ஆராய்ந்து பாருங்கள், அதில் ஏதாவது குறை இருந்தால் சுட்டி காட்டுங்கள். அதை விடுத்து விட்டு ஒரு மத்திய அரசு நடத்தக்கூடிய மாநில நலனுக்காக நடத்தக்கூடிய ஒரு niti aayog கூட்டத்திற்கு செல்வதை கூட அரசியலாக்குறார் விஜய் என்றால் அவருடைய அரசியல் அறியாமையை காட்டுகிறது.
இது என்ன சொல்லலாம் என்றால் ஆங்கிலத்தை Vijay is a politically immatured person. அவருக்கு இன்னும் அரசியல் போதிய அரசியல் அறிவு இல்லை. அதுபோல அவருடன் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவுக்கோ இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்துக்கோ அவருடைய அரசியல் ஆலோசகர்களுக்கும் உரிய அரசியல் அறிவு கிடையாது என்பதால் தான் இந்த சிக்கல். தமிழக முதலமைச்சருடைய டெல்லி பயணம் என்பது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது, தமிழர்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடியது. அதை விமர்சிக்க விஜய்க்கு எந்த அருகதையும் கிடையாது.
இல்ல சார், இப்போ இவ்வளவு விமர்சனத்தை காட்டமா வைக்கிறீங்க. எங்க கேள்வி என்னன்னா, விஜய் அவர்கள் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டது வந்து இதே கடந்த niti aayog கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து கலந்து கொள்ளாம இருந்ததுக்கு ஒரு காரணத்தை சொல்றாரு. இன்றைக்கும் அதே காரணத்தோட தானே இருக்கு அப்படின்றத விஜய் அவர்கள் குறிப்பிடுறாரு.
அதாவது சார், இப்ப அரசியல் களம் தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னா, தமிழ்நாடுன்னு இல்ல, இந்தியாவே திமுக என்ன செய்யுதோ அதை தான் விமர்சனம் பண்றாங்க. தமிழக முதலமைச்சர் கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் அது தவறு விமர்சனம், கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அது தவறு விமர்சனம். நான்கு நாம் கடந்த மூன்று ஆண்டுகளில் அவர் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கு உரிய காரணங்கள் சொல்லியிருக்கிறார். இந்த முறை கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா இந்த முறை ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பை பெற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த முறை அவர் கலந்து கொண்டதற்கு காரணம் என்னவென்றால், கல்வித்துறையில் நமக்கு பள்ளி கல்வித்துறையில் நமக்கு கொடுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியை கொடுக்கவில்லை. அது போல மெட்ரோ ட்ரெயினுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கவில்லை. தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்திலே கலந்து கொண்டு தமிழகத்திற்கு வேண்டிய நிதியை பெற்று த பெற வேண்டும் என்ற ஒரு உயரிய சீரிய நோக்கத்தில் தான் கலந்து கொண்டிருக்கிறாரே ஒழிய, சென்ற முறை ஏன் கலந்து கொள்ளவில்லை, அதனால் இந்த முறையும் கலந்து கொள்ளக்கூடாது என்று யாரும் சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. சென்ற முறை கலந்து கொள்ளாததற்கு உரிய காரணத்தை முதலமைச்சர் தெரிவித்துள்ள நிலையில் இந்த முறையில் கலந்து கொள்ள போகிறார் என்று சொன்ன உடனே எதிர்கட்சிகளுக்கு வயிற்றெரிச்சல் கிளம்பிவிட்டது. ஆகா, தமிழ்நாட்டிலே ஹீரோவாக இருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இப்பொழுது டெல்லிக்கு சென்று தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து முதலமைச்சர்கள் கூட்டத்திலும் கலந்து கொண்டு அங்கேயும் தன்னுடைய கரிஷ்மாவை, தன்னுடைய ஸ்டாமினாவை, தன்னுடைய தன்னுடைய பலத்தை நிரூபிப்பார் என்ற அச்சத்திலேதான் அவர் கலந்து கொள்ள போகிறார் என்று சொன்ன உடனே எடப்பாடி போன்றவர்கள் எல்லாம் பத்து தோல்வி பழனிசாமி என்று எடப்பாடியை நான் சொல்வேன், அவரெல்லாம் விமர்சனம் செய்ய தொடங்கிவிட்டார். அதனுடைய ஒரு பகுதிதான் விஜயினுடைய விமர்சனம். அதனால் இந்த ஆண்டு கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருந்ததால் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அதற்கான காரணத்தை தெளிவாக தெரிவித்து விட்டார். அதில் அரசியல் உள்நோக்கம் எதுவும் இல்லை.
இல்ல, கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா இருந்தப்ப இதே மாதிரி தானே டெல்லிக்கு போனாரு. அன்னைக்கு வந்து திமுக இதே மாதிரி விமர்சிச்சது இல்லையா எடப்பாடி பழனிசாமிய?
எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டேச்சர் அண்ட் ஸ்டேட்டஸ் வேற, நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதியோட ஸ்டேட்டஸ் அண்ட் ஸ்டேச்சர் வேற. தவர்ந்து ஊர்ந்து குனிந்து காலை தொட்டு முதலமைச்சர் பதவி பிடித்த எடப்பாடி வேறு, கருவிலே அரசியலை கற்று அரசியல்வாதியாக வளர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருந்து முதலமைச்சரான திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரலாறு வேறு. அதனால தயவு செய்து எடு எடுபடி எடப்பாடியையும் கொள்கைவாதி திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினையும் கம்பேர் பண்ணாதீங்க. திரு Muthuvel Karunanidhi Stalin is incomparable chief minister.
இல்ல சார், இங்க இல்ல சார், இப்போ இங்க கேள்வி என்னன்னா, இப்போ இந்த சமீபமா ஒரு நான்கு மாதங்களே பாத்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய நிபந்தனை ஏற்றுக்கொண்டால் தான் நான் வந்து பணம் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். அப்புறம் ஆளுநர் விவகாரம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இந்த ஆளுநர் விவகாரத்துல கூட பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் மூலமாக வந்து சில கேள்விகளை வந்து உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஒன்றிய அரசு கேட்கிறாங்க. அப்ப இத்தனை விஷயங்கள், ஈவன் டீலிமிட்டேஷன் அப்படின்ற விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடந்தது. இப்ப இத்தனை விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கும் பொழுது கடந்த காலத்துல நீங்க சொன்ன காரணத்தை விட இப்போ இன்னும் கூடுதலா அதிகமா இருக்கும் பொழுது இப்போ நீங்க புறக்கணிச்சிருந்தீங்கன்னா அதோட இம்பாக்ட் வந்து இன்னும் அதிகமா தமிழ்நாட்டுல இருந்திருக்கும் இல்லையா?
சார், கடந்த காலங்களில் விட கடந்த ஒரு ஆறு மாத காலமாக மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய செயல்பாடு தமிழகத்துக்கு எதிராக இருக்கிறது. ஒன்று, நீங்கள் சொன்னது போல கல்வி நிதி ஒதுக்காதது.
ம்.
ரெண்டு, அந்த தொகுதி சீ சீரமைப்பு. மூ மூன்று, இந்த டாஸ்மாக் போன்ற தேவையற்ற ரைடுகள். இந்த மாதிரி சூழ்நிலையில முதலமைச்சர் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும், புறக்கணிக்க கூடாது. கலந்துகிட்டு தமிழகத்தினுடைய உரிமையை அவர் நிலைநாட்டி இருக்கிறார்.
ஓ
அதுதான், அதனாலதான் அவர் கலந்திருக்காரே ஒழிய, சென்ற முறை மத்திய அரசினுடைய நிலைப்பாடு வேறு, இந்த முறை மத்திய அரசினுடைய நிலைப்பாடு வேறு. அதனால தமிழகத்தினுடைய நிதியை பெற்று பெற வேண்டும் என்பதால் தான் முதலமைச்சர் கலந்திருக்கிறார்.
சரிங்க சார். இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, நேற்று ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் திரு pawan kalyan அவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலினுடைய தேவை என்ன அப்படின்ற அடிப்படையில நம்ம சென்னைக்கு வந்து வந்திருந்தாரு. ஒரு நீண்ட உரையும் வந்து கொடுத்திருந்தாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து ஆதரிச்சாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திமுக வந்து இதை எதிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க சார் முதல்ல?
அதாவது pawan kalyan வந்து அரசியல்ல ஒரு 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 முதிர்ச்சி இல்லாதவர். சினிமாவில் நடித்து கொண்டிருந்தவர் திடீர் அதிர்ஷ்டத்தால் சந்திரபாபு நாயுடுடன் கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நீண்ட நெடிய அரசியல் இயக்கம், கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசியல் களத்திலே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே நாடு ஒரே தேர்தல் கூடாது அப்படிங்கிறத திரு தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதுக்காக சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி நாளைக்கு ஒரே மதம் ஒரே நாடுன்னு கொண்டு வருவீங்க, தேவையில்லாத மத மத பிரச்சனையெல்லாம் தோன்றும், நான் நாட்டை பிளவுபடக்கூடிய சூழல் வரும். அதனால பாரதியார் சொன்னது போல முப்பது கோடி முகமுடையால் செப்பு மொழி பதினெட்டு உடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்பது போல நம் மொழியால், கலாச்சாரத்தால், பழக்க வழக்கத்தால், உணவால் வேறுபட்டாலும் இந்தியர் என்ற ஒரு உணர்வு நம்மை ஒன்றுபடுத்தி இருக்கிறது என்ற எண்ணத்துலதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையில்லைன்னு நாங்க சொல்றோம். pawan kalyan இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கார். எனக்கு தெரிஞ்சு சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அவர் அரசியலுக்கு வந்து அஞ்சு வருடம் கூட ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலும் தெரியாது, திமுக வரலாறும் தெரியாது. அதனால அவர்லாம் திமுகவை விமர்சிக்க விமர்சிக்கிறார்னா அது அவர் வந்து அரசியல் லாபத்திற்காக விமர்சனம் பண்ணலாமே ஒழிய அவருடைய விமர்சனம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனம் அல்ல.
ஆனா அவர் சொல்றாரு சார், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு வைக்கிறதுனால எவ்வளவு பணம் வந்து மிச்சமாகுது, எவ்வளவு நேரம் மிச்சமாகுது, எவ்வளவு திட்டங்களை வந்து மக்களுக்கு வந்து தீட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
சார், இந்தியாவை பொறுத்தவரையும் பல்வேறு மொழிகளை, பல்வேறு பழக்க வழக்கங்களை, பல்வேறு உணவு வகைகளை கொண்ட ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. இதுல போய் ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது எதனுடைய நோக்கம்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்பாங்க, அப்புறம் ஒரே நாடு ஒரே மதம்னு கொண்டு வருவாங்க. இது தேவையற்றது. இந்தியா வந்து ஒரு மத சார்பின்மை நாடாக தான் நம்ம அரசியலமைப்பை உருவாக்கி தந்த டாக்டர் அண்ண அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முதல் அனைவரும் இந்தியாவை வந்து ஒரு அரசியலமை மத சார்பின்மை நாடாக தான் பாக்குறாங்க. அதற்கு மத சாயம் பூசுவதற்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்கிற கோட்பாடு கொண்டு வர ஒன்றிய அரசு முயல்கிறது. ஒன்றிய அரசுக்கு வால் பிடிக்கக்கூடிய கூட்டணி கட்சியான pawan kalyan அதை ஆதரிக்கிறது வந்து ஒரு அதிசயம் அல்ல. ஏன்னா அது அவருக்கு அன்றாட நிகழ்வு. அதனால அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்செப்டும் தெரியாது, இந்திய அரசியலமைப்பு சட்டமும் தெரியாது, செக்குலரிசம் மத சார்பின்மைனா என்னன்னு தெரியாது. அதனால pawan kalyan வந்து சினிமா நடிகர், வசனங்கள் எழுதி கொடுப்பதை மனப்பாடம் செய்து செய்து ஒப்பித்துக் கொண்டிருப்பவர். தற்போது அரசியலிலும் அதை தான் பின்பற்றுகிறார். அதனால் அவருடைய கருத்தை புறந்தள்ளலாம் என்பது எளியவனுடைய கருத்து.
இல்ல சார், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ரெண்டாவது பட்சம். நம்ம நாட்டுல வந்து செக்யூலரிசம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்லயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. சோ அது வந்து ஒரு பக்கம். பட் ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக இந்த நன்மைகள்லாம் இருக்கு அப்படின்றத வந்து அவர் விளக்குறாரு அந்த இடத்துல.
இல்ல, என்ன நன்மைகள்னு சொல்லுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தல் செலவுகள் மட்டும் குறைவா இருக்கும். சில திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய கால சூழ தட்ப வெட்ப நிலைக்கு ஏற்ப சில திட்டங்கள் பொருந்தும், சில திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது, உத்தரப்பிரதேசத்துக்கு பொருந்தும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வந்து அந்த திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு பொருந்தாத திட்டங்களை தமிழ்நாட்டிலும் உத்தரப்பிரதேசத்துக்கு பொருந்தாத திட்டங்களை உத்தரப்பிரதேசத்திலும் அமல்படுத்தினால் மக்கள் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அதனால நம்ம நம்மளுடைய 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 நாடோட ஸ்ட்ரக்சரே அதனாலதான் நம்ம ஒன்றிய அரசுங்கிறோம். பல்வேறு மாநிலங்கள் இணைந்து உருவாக்கிய ஒரே தேசம் இந்தியா. அதனால இங்க இந்தியாவை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒத்துக்க ஒத்துக்க முடியாது. அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. என்ன காரணம்னா, ஒரே நாடு இல்ல இல்ல ஒரே நாடு ஒரே எப்பங்க?
ஆனா எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் அப்படிதானே சார் நடந்தது. எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் அப்படிதான் நடந்தது. இல்ல எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரே மாதிரி தானே தேர்தல் நடந்தது.
இல்ல இல்ல எழுபத்தி ஒண்ணு வரை நடந்த தேர்தலுடைய செட்டப் வேற. இப்ப இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் வந்த பிறகு இப்போ உள்ள தேர்தல் டி என் சேஷன் தேர்தல் கமிஷனரா வந்த பிறகு உள்ள தேர்தல் நடைமுறை வேற. அப்ப வந்து அப்ப வந்து இந்தியர்களுடைய மனநிலை வேற, இப்ப மனநிலை வேற. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது எங்க செல்லுபடி ஆகும்னா, ஒரே மொழியை கொண்ட மக்கள் வந்து பல்வேறு பிரிவா இருந்தா கொண்டு வரலாம். ஆனால் பல்வேறு மொழிகள் கொண்ட மாநிலங்களை கொண்ட தேசம்தான் இந்தியா. அதனால இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது சாத்தியமில்லை. அது நடைமுறைக்கு ஒவ்வாத கருத்து.
சரிங்க சார். இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, நேற்று pawan kalyan அவர்கள் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புல பேசும் பொழுது, ஒருவேளை தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரத்துக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூப்பிட்டாங்க, பாஜக தலைமை கூப்பிடும் அப்படின்னா நிச்சயமா அதுக்காக நான் பிரச்சாரத்துக்கு வருவேன் அப்படின்றத pawan kalyan சொல்லியிருந்தாரு. சோ தமிழக அரசியல்ல ஒரு பக்கத்து மாநில முதல்வர், ஒரு துணை முதல்வர் வந்து வர்றதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், pawan kalyan யாருன்னே தமிழ்நாட்டுல பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. சிட்டிஸ்ல சென்னையில வேணா தெரிஞ்சிருக்கலாம். இதே பாரதிய ஜனதாவிற்கு நமிதா போன்ற அரசியல் இப்போ நடிகைகள்லாம் பிரச்சாரம் பண்ணியே பாரதிய ஜனதாவால ஒற்றை இலக்கத்தை தாண்ட முடியல. pawan kalyan வந்து பிரச்சாரம் பண்ணி கூடுதல் சீட்டு வாங்குவார்னு சொன்னா அது இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய ஜோக்காகும். அவர் இல்ல சார், ஹாலிவுட்ல இருந்து நடிகர் நடிகைகளை இறக்கி பாரதிய ஜனதாவுக்கு பிரச்சாரம் செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக இருநூத்தி இருபது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும். பத்து தோல்வி பழனிசாமி வெற்றிகரமாக பதினோராவது தோல்வியை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார். மீண்டும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். இரண்டாவது முறையாக திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல பதவி ஏற்பார் என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார், வணக்கம் சார்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.